அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டெஸ்ட்டு என்ன அப்படின்னா, அரசியல் அமைப்பில் 6ஆம் வகுப்பும் 7ஆம் வகுப்புல இருக்கிற டெஸ்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு லெசனுமே என்ன அப்படின்னா, அரசியல் கட்சிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 6ஆம் வகுப்புல தேர்ட் டேர்ம். ஓகேங்களா? 6ஆம் வகுப்புல மூன்றாவது பருவ புத்தகத்துல இருந்து நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பார்க்க போறோம். ஓகேங்களா?
ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் ஏழாம் வகுப்புல இருக்கிற பாடத்தை நம்ம பார்த்துடலாம். ஏழாம் வகுப்புல ரெண்டாவது பாடம், ரெண்டாவது லெசன் என்ன அப்படின்னா அரசியல் கட்சிகள். இது ரொம்ப நேரம் போகாது, ஒரு அரை மணி நேரம் தான். இது ரெண்டு லெசன், ரெண்டு ஸ்டாண்டர்ட்லையுமே சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும் கண்டென்ட். ஸோ நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? மொத்தமாகவே இதுல வந்து ஒரு 44 கொஸ்டின்ஸ் இருக்கு. ஏழாம் வகுப்புல இருக்கிற அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்டதுல 44 கொஸ்டின்ஸ் இருக்கு. 44 45 கொஸ்டின் கிட்ட இருக்கு. அது மட்டும் நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது? இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது? எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது? 1950ஆம் ஆண்டு இந்தியா ஒரு மக்களாட்சி நாடாக மாறியது. ஓகேங்களா? இந்தியா ஒரு மக்களாட்சி நாடாக மாறிய ஆண்டு 1950. ஸ்டேட்மெண்ட், தன் ஆர்வத்தோடு ஏற்படுத்தப்பட்ட தனி மனிதர்களுடைய அமைப்பு அரசியல் கட்சிகள் என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பு? தன் ஆர்வத்தோடு ஏற்படுத்தப்பட்ட தனி மனிதர்களுடைய அமைப்பு, தன்னார்வத்தோடு ஏற்படுத்தப்பட்ட தனி மனிதர்களுடைய அமைப்பு தான் அரசியல் கட்சிகள் என்று அழைக்கப்படுகிறது. அப்படித்தானே எல்லாரும் வராங்க, விஜயா இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும் அப்படின்னு வரும்போது இது வந்து என்னது? அரசியல் கட்சி என்று அழைக்கப்படுகிறது. ஸ்டேட்மெண்ட் சரி, இது ஒரு அரசியல் கட்சி என்று அழைக்கப்படுகிறது. மக்களாட்சியின் முதுகெலும்பு இது. மக்களாட்சி, நம்ம நாடு வந்து 1950ஆம் ஆண்டு முதல் ஒரு மக்களாட்சி ஆயிடுச்சு. ஸோ அப்ப மக்களாட்சின்னு ஆயிட்டா அதோட முதுகெலும்பு எப்படி இருக்கும்? எப்படி இந்தியாவின் பொருளாதாரம் எதுன்னு சொல்றாங்க? நம்ம கிராமம் தான் நம்ம இந்தியா பொருளாதாரத்துடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க காந்தி. அது போல மக்களாட்சியினுடைய முதுகெலும்பா சொல்லக்கூடிய எது அப்படின்னா அது என்ன? அரசியல் கட்சி. அது அரசியல் கட்சி. அடுத்த கொஸ்டின், அதாவது ஸ்டேட்மெண்ட், ஒரு அரசியல் கட்சி மட்டும் அரசாங்கத்தை ஏற்படுத்தும் உரிமையை கொண்டிருப்பது. ஒரு அரசியல் கட்சி மட்டும் ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உரிமையை கொண்டிருப்பது ஒரு இரு கட்சி ஆட்சி முறை என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? ஒரே ஒரு அரசு, ஒரே ஒரு கட்சி தான் இருக்கும். அந்த ஒரு கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய உரிமையை பெற்றுள்ளது. அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா? அந்த இது வந்து இரு கட்சி ஆட்சி முறைன்னு சொல்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா?
இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? அது ஒரு கட்சி ஒரு அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய உரிமையை பெற்றிருக்கு அப்படின்னா அது ஒரு கட்சி ஆட்சி முறை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்படின்னா ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு சரியா தப்பான்னு சொல்லுங்க. ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கு எடுத்துக்காட்டு சீனா, வடகொரியா, கியூபா, USA, Britain. இது எல்லாமே இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஓகேங்களா? இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கான பட்டியல் சீனா, வடகொரியா, கியூபா. சீனா, வடகொரியா, கியூபா இந்த மூணு நாடு தான் என்னது ஒரு கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கான பட்டியல். ஆனா நான் சொன்ன யூஎஸ்ஏ, பிரிட்டன் எல்லாமே இரு கட்சி ஆட்சி முறை கொண்டது. ஓகேங்களா? யூஎஸ்ஏல இரண்டு கட்சி தான், அதே மாதிரி பிரிட்டன்லயும் ரெண்டு கட்சி ஆட்சி முறை தான். ஸோ அடுத்தது பிரிட்டனில் இரண்டு கட்சிகள் இருக்குன்னா அது என்னென்ன கட்சின்னு சொல்றாங்க பாரு. பிரிட்டனில் உள்ள கட்சிகள் தொழிலாளர் கட்சி, குடியரசுக் கட்சி என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? பிரிட்டனில் உள்ள இரு கட்சி ஆட்சி, இரு கட்சிகள், ஒன்று தொழிலாளர் கட்சி, இன்னொன்று குடியரசுக் கட்சி. சரியா தப்பா? ஒன்று தொழிலாளர் கட்சி, இன்னொன்று குடியரசுக் கட்சி. பிரிட்டன்ல இருக்கிற ரெண்டு கட்சி இருக்கு, அதுல ஒரு கட்சி வந்து தொழிலாளர் கட்சி, இன்னொன்று பிரிட்டன் இது குடியரசுக் கட்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா? இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. குடியரசுல பிரிட்டன்ல இருக்கிற அந்த இரு கட்சி என்னென்ன கட்சி அப்படின்னா தொழிலாளர் கட்சி, பழமைவாத கட்சி. தொழிலாளர் கட்சி, பழமைவாத கட்சி. பிரிட்டனில் உள்ள இரு கட்சிகள். அப்ப அமெரிக்காவில் உள்ள கட்சிகள் குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? பிரிட்டனில் உள்ள தொழிலாளர் கட்சி, பழமைவாத கட்சி. அமெரிக்காவில் உள்ள கட்சிகள் வந்து இரண்டு கட்சி முறை தான் கொண்டிருக்கு. அதுல வந்து குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? இந்த ஸ்டேட்மெண்ட் சரிதான். குடியரசுக் கட்சி அங்க ஜனநாயக கட்சி தான் இருக்கு. ஓகேங்களா? ஸ்டேட்மெண்ட் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகளை கொண்டிருப்பது அது பல கட்சி முறை, பல கட்சி ஆட்சி முறை என்று அழைக்கப்படுகிறது. பல கட்சி முறை கொண்ட நாடு என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கட்சிகளை கொண்ட நாடு பல கட்சி ஆட்சி முறை கொண்ட நாடாக உள்ளது. பல கட்சி கொண்ட நாடாக உள்ளது. சரியா தப்பா?
ஸ்டேட்மெண்ட் சரிங்க. ஓகேங்களா? ஸோ பல கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கான பட்டியல். பல கட்சி முறை கொண்ட நாடுகளுக்கான எந்தெந்த நாடு பல கட்சி முறை கொண்ட நாடு? ஏற்கனவே நம்ம யூஎஸ்ஏ, பிரிட்டன் பார்த்தோம், இரு கட்சி ஆட்சி முறை. ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு பார்த்தோம், சீனா, வடகொரியா, கியூபா பார்த்தோம். அப்படின்னா பல கட்சி ஆட்சி முறை கொண்ட நாடுகள் எது எதெல்லாம் இருக்கு? China, sorry India, France, Sweden, Norway. Sweden, Norway. ஓகேங்களா? இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே, இந்த நான்கு நாடுகளும் பல கட்சி முறை கொண்ட நாடுகளாக உள்ளது. அதாவது நம்ம கொடுத்திருக்கிற ஸ்கூல் புக்ல. இந்தியாவில் கட்சி முறை எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது? ஒரு நாட்டுல கட்சி இருக்கணும், இந்த கட்சியெல்லாம் இருந்து இப்படி எல்லாம் செய்யணும், கொள்கைகளை வகுக்கணும், ஆட்சிக்கு வந்து அந்த கொள்கைகளை அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான் அரசியல் கட்சினா, எப்பொழுது இந்தியாவில் அரசியல் கட்சிகள் வந்து நடைமுறைக்கு வந்தது, தோன்றியது? எந்த நூற்றாண்டு? எந்த நூற்றாண்டுல தோன்றியது? எந்த நூற்றாண்டுல தோன்றியது? 19ஆம் நூற்றாண்டுல தோன்றியது. ஓகேங்களா? 19ஆம் நூற்றாண்டு தோன்றியது. இந்திய தேர்தல் ஆணையம், இது ரிப்பீட்டடான கொஸ்டின், பல டைம் கேட்டிருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமற்ற அமைப்பு. சரியா தப்பா? இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமற்ற அமைப்பு. சரியா தப்பா? இது ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமற்ற அமைப்பு. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா தப்பா? இந்திய தேர்தல் ஆணையம் சுதந்திரமான மற்றும் சட்டப்பூர்வமற்ற அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்பா? தப்பு. இந்தியா தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான சட்டப்பூர்வமான அமைப்பு, சட்டப்பூர்வமற்ற அமைப்பு கிடையாது, இது ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு. எப்படி நம்ம இதை சட்டப்பூர்வமான அமைப்புன்னு சொல்றோம்? இதுக்குன்னு ஒரு ஆர்டிகல் இருக்கு அரசியல் அமைப்புல, இதுக்குன்னு ஒரு பாட்டு இருக்கு 15. ஓகேங்களா? அப்ப இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு. ஓகேங்களா? இதோட தலைமை இடம் எங்க இருக்கு? டெல்லி, புதுடெல்லியில இருக்கு. ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லியில இருக்கு. இந்தியா முழுவதும் நடைபெறும் தேர்தலில் போட்டியிடக்கூடிய அரசியல் கட்சி எது? மாநில கட்சியா, சுயாட்சியா, சுயேட்சை வேட்பாளரா, சுயேட்சையா இருக்கிற வேட்பாளரா, தேசிய கட்சியா? இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடிய தேர்தல்னா எது? ஒண்ணு குடியரசுத் தலைவர் தேர்தல், இன்னொன்னு மாநிலங்களவை தேர்தல், 2 3 மக்களவை தேர்தல். இதுதான் இந்தியா முழுவதும் நடைபெறக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் பங்கேற்கக்கூடிய அரசியல் கட்சி எது அப்படின்னா அது தேசிய கட்சி. ஓகேங்களா? மாநிலத்திற்குள் நடைபெறும் பல்வேறு தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்சி தான் எது? அது மாநில கட்சி.
தேசிய கட்சி குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் வலிமையுடையதாக இருக்க வேண்டும்? ஒரு கட்சி இத்தனை இடங்கள்ல வலிமையுடையதாக இருந்தா அந்த கட்சி வந்து இத்தனை மாநிலங்கள்ல வலிமையுடையதாக இருந்து அங்கீகரிக்கப்பட்டு இருந்தால் அந்த கட்சி ஒரு தேசிய கட்சி. இந்த கட்சி ஒரு தேசிய கட்சி. 4 இடத்துல 4 மாநிலங்கள வலிமை கொண்ட கட்சியாக இருந்தா அது ஒரு தேசிய கட்சி. ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கட்சியில சூப்பருங்க, VVMGT super sir, super. மாநில கட்சினா ஒன்று அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தனக்கென பிரத்யேகமான சின்னத்தை நாடு முழுவதும் கொண்டிருக்கும் கட்சி. நாடு முழுவதும், அது தேசிய கட்சியா மாநில கட்சியா சுயேட்சை வேட்பாளரா சுயேட்சையா நிற்கக்கூடியவர்களா? எந்த கட்சி நாடு முழுவதும் தனக்கான ஒரே சின்னத்தை கொண்டிருக்கக்கூடிய கட்சி எந்த கட்சி? அது காங்கிரஸா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்டா இருக்கலாம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான பகுஜன் சமாஜ் கட்சியா இருக்கலாம். இந்த மாதிரியான கட்சிகள் வந்து நாடு முழுவதும் அவங்க எல்லாருக்கும் ஒரே கட்சி தான். சரிங்களா? அவங்களுக்கு சின்னதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பிஜேபி தாமரை, கதிரருவால், இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கட்சியில என்னது? தேசிய கட்சிகள். என்னது? சூப்பருங்க சார், தேசிய கட்சிகள். சரி, அரசியல் கட்சிகளை இது மாநில கட்சி, இது தேசிய கட்சி அப்படின்னு அங்கீகரிக்கக்கூடிய அமைப்பு எது? அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு எது? தேசிய கட்சியை அல்லது மாநில கட்சியை அங்கீகரிப்பது அமைப்பு எது? அங்கீகரிக்கும் அமைப்பு எது? சூப்பர். எதுங்க? தேர்தல் ஆணையம். எது? தேர்தல் ஆணையம் தான் ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதாவது மாநில கட்சி. இல்லைன்னா கட்சியை பதிவு செய்யறாங்க, அது ஒரு கட்சி. ஸோ மாநில கட்சியை தேசிய கட்சியை அங்கீகரிக்கக்கூடியது எது அப்படின்னா அது தேர்தல் ஆணையம். அது தேர்தல் ஆணையம். ஓகேங்களா? சரி, அடுத்தது நமக்கு 6ஆம் வகுப்புல இருக்கிற மக்களாட்சின்ற பாடம். ஓகேங்களா? மக்களாட்சி, எஸ், மக்களாட்சி தான்.
குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் சிறந்த ஆட்சியாளர்களின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும் என்று கூறியவர். குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் அடிச்சுவட்டை நானிலமே போற்றி நிற்கும் என்று கூறியவர் யார்? இன்னைக்கு ஒரு லெசன் சேர்த்து வச்சிருக்காங்க. அரசியலமைப்புலேயே இன்னொரு லெசன் சேர்த்து வச்சிருக்காங்க. சரி, ஓகே, பார்ப்போம். இதை முடிச்சுட்டு நாலுலேருந்து நாளைக்கு, ஏன்னா நாளைக்கு எல்லாமே எல்லாமே பெரிய பெரிய லெசனு. ஸோ நான் கவனிக்காம விட்டுட்டேன். சூப்பருங்க VVD sir, VMGV TNPSC online academy. சூப்பருங்க சார். வள்ளுவர், ஓகேங்களா? யாரே? திருவள்ளுவர். மக்களே சட்டமியற்றும் அதிகாரம் பெற்றிருக்கும் ஒரு கட்சி அல்லது ஆட்சி, சாரி ஆட்சி, அது மறைமுக மக்களாட்சி என்று அழைக்கப்படுகிறது அல்லது பிரதிநிதித்துவம் கட்சி மக்களாட்சி என்று அழைக்கப்படுகிறது. சரியா தப்புங்களா இந்த ஸ்டேட்மெண்ட்? தப்பு. மக்களே சட்டமேற்றும் அதிகாரம் பெற்றிருக்கிற ஆட்சி வந்து நேரடி மக்களாட்சி. அது என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளிடம் அதிகாரம் பெற்று இருக்கும் ஆட்சி தான் பிரதிநிதித்துவ ஆட்சி. நாம ஓட்டு போடுவோம், வேற ஒரு பிரதிநிதி வந்து நம்ம சார்பா சட்டசபையிலையும் நாடாளுமன்றத்திலையும் போய் நமக்கான சட்டங்களை நிறைவேற்றி, நமக்கான கொள்கைகளை வழிநடத்தி, நமக்கான கொள்கைகளை நிறைவேற்றி செய்யக்கூடியவர்கள் யாரு? பிரதிநிதித்துவ மக்களாட்சி. ஓகேங்களா? பிரதிநிதித்துவ மக்களாட்சி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதிநிதியாக செல்பவர்கள் பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் கீழ் வருவார்கள். ஓகேங்களா? நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு கொண்ட நாடு எது? நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு உள்ள நாடு சொல்லுங்க. நேரடி மக்களாட்சினா என்ன? ஒரு சட்டம் ஏற்றாங்கன்னா அந்த சட்டத்தை பொது வெளியில வச்சு இந்த சட்டம் சரியா தப்பான்னு கேட்பாங்க, அதுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க. இப்ப எப்படி எம்பி எம்எல்ஏ எல்லாம் இங்க நமக்கு பெரும்பான்மையா அறுதி பெரும்பான்மையில ஓட்டு போடுறாங்க, அது யார் போடுவா? அது போல அங்க அந்த நாட்டுல மக்களே ஓட்டு போடுவாங்க. அது எந்த நாடு? நேரடி மக்களாட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு எந்த நாடு? அதுதான் என்ன?
சுவிட்சர்லாந்து. ஓகேங்களா? சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. சொல்லுங்க பாப்போம். பிரதிநிதித்துவ மக்கள் இந்தியா வருமா? பிரான்ஸ் வருமா? இவங்கெல்லாம் என்னது? பிரதிநிதித்துவ மக்களாட்சி. இந்தியா, இங்கிலாந்து, யுஎஸ்ஏ பிரதிநிதித்துவ மக்களாட்சி. நாடாளுமன்ற மக்களாட்சி முறை கொண்ட நாடு எது? நாடாளுமன்ற முறை கொண்ட மக்களாட்சி எது? நாடாளுமன்ற முறை கொண்ட மக்களாட்சி நாடு எது? ரெண்டு இருக்கு. அது என்ன? நாடாளுமன்ற ஆட்சி முறையை தான் நம்மளும் கொண்டிருக்கோம். அது எந்த நாட்டோட நாடாளுமன்ற ஆட்சி முறை? இங்கிலாந்து நாட்டினுடைய நாடாளுமன்ற ஆட்சி முறையை நாம வச்சிருக்கோம். அதுதான் என்னது? இந்தியா, இங்கிலாந்து நாடாளுமன்ற மக்களாட்சி உள்ள நாடு. அதிபர் மக்களாட்சி உள்ள நாடு அமெரிக்கா, கனடா. உங்களுக்கு தெரியாது. அதே அமெரிக்கா, கனடா. அதிபர் மக்களாட்சி உள்ள நாடு அமெரிக்கா, கனடா. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாக கருதப்படுபவர். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாக கருதப்படுபவர். சூப்பருங்க. அது அமெரிக்கா, கனடா அதிபர் மக்களாட்சி முறை கொண்ட நாடு. சூப்பருங்க, சூப்பர். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாக கருதப்படுபவர் யார்? அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாக கருதப்படுபவர் யார்? Ambedkar, doctor BR Ambedkar. நாடு உலகத்திலேயே பெண் நாமளாவது பின்னாடி தான் கொடுத்தோம், அதுவும் அப்ப முன்னாடியே கொடுத்திருக்காங்க. உலகத்திலேயே முதன் முதலாக பெண்களுக்கு ஓட்டு உரிமை அளித்த நாடு எது? அம்பேத்கர் வழிகாட்டி, வடிவமைப்பாளர் அம்பேத்கர், வழிகாட்டி நேரு. சூப்பருங்க. வடிவமைப்பாளர் அம்பேத்கர், வழிகாட்டி நேரு. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு, ஓட்டு போறதுக்கு பெண்களுக்கு உரிமை கொடுத்த நாடு எது? உலகத்திலேயே முதல் நாடு. நியூசிலாந்து 1893ஆம் ஆண்டு. நியூசிலாந்து 1893ஆம் ஆண்டு. அயோத்திதாசர் தொடங்கிய ஒரு அமைப்பு 1893ஆம் ஆண்டுல வரும். ஓகேங்களா? அது வந்து மகாஜன சபை, திராவிட மகாஜன சபைன்னு நினைக்கிறேன். திராவிட மகாஜன சபை 1891, 893 நினைக்கிறேன். 1893ல உலகிலேயே முதல் முதலாக பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு எதுனா அது நியூசிலாந்து தான். ஸோ இரண்டாம் மூன்றாவது தொடர்ச்சி அடுத்தடுத்த நாடுகள் எந்த ரெண்டு நாடு?
எந்த ஆண்டு எந்த ரெண்டு நாடு அடுத்தடுத்து எந்த ரெண்டு நாடு எந்த நாடுகள் இது பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை, ஓட்டுரிமை அளித்துள்ளது? First Switzerland, sorry New Zealand 1893. Second third second ஆயிரத்தி சூப்பருங்க. ஐக்கிய பேரரசு 1918. அமெரிக்காவில் 1920. அமெரிக்காவில் 1920. ஓகேங்களா? சம்பரான் சத்தியாகிரகம் 17 to 18. ஓகேங்களா? 17 to 18. Champaran சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1918 மே மாசம். மக்களால் மக்களுக்காக நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர். மக்களால் மக்களுக்கு நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் யார்? மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சி, மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர். சூப்பர். இந்தியா 1921 நீதி கட்சி தானே? இந்த கொஸ்டின் ஏதாவது காசு தெரியும் சொல்லுங்க. சூப்பருங்க. இது ஆபிரகாம் லிங்கன். யாரு? ஆபிரகாம் லிங்கன் தான் சொல்லுவார். மக்களாட்சியின் பிறப்பிடம் எது? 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 சூப்பருங்க. கிரேக்கம் கிமு 5000. கிமு 5000 கிரேக்கம். ஓகேங்களா? மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். ஐநா உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது எது? எந்த தேதி? உலக மக்களாட்சி தினம் எது? அதுல ஐநா, அதான் ஐநா உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது எந்த தேதி? உலக மக்களாட்சி தினமாக ஐநா அறிவித்தது அது எந்த தேதி? நம்ம தமிழ்நாட்டுல ஒருத்தருடைய பிறந்த நாள். தமிழ்நாட்டுல ஒருத்தருடைய பிறந்த நாள் ஜூலை 15, செப்டம்பர் 15.
ஐநா உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது எந்த ஆண்டு முதல் எந்த தேதி? சூப்பருங்க. செப்டம்பர் 15 2007. 2007ல இந்த முதுமை, அதாவது வயதானவர்களை முதியோர்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம் 2007. அது இம்ப்ளிமெண்ட் பண்ணது 2008. 2008 29/9/2008ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 2008 தான். 2008. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர், அரசியலமைப்பின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர், இந்தியாவின் அரசியலமைப்பின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யார்? அரசியலமைப்பின் வரைவு குழு தலைவராக இருந்தவர் யார்? இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? அரசியல் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? எல்லாமே ஒருத்தவர் தான். இந்த மூணு கொஸ்டினுமே. அவர் யாரு சொல்லுங்க? அவர் யாருங்க? Doctor BR Ambedkar. சூப்பருங்க, டாக்டர் BR Ambedkar. எவ்வளவு பர்சன்டேஜ் இந்திய குடிமக்கள் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர்? அவங்க சென்செக்ஸ் எடுத்திருப்பாங்க போல. அந்த சென்செக்ஸ் டேட்டா படி உங்க புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த புக்கு வந்து என்ன அப்படின்னா நமக்கு ஆதார் புக்கில் பார்க்குறோம் அப்படின்னா எந்த பர்சன்டேஜ், எந்த அளவு பர்சன்டேஜ் குடிமக்கள் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர்? ஸோ எத்தனை? 79% குடிமக்கள், 79% குடிமக்கள் வந்து மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர், மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நமக்கு அந்த ஆறாவது பாடத்தையும் ஏழாவது பாடத்தையும் டெஸ்ட் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் முடிஞ்சிருக்கும். சரி விடுங்க, நாளைக்கு நம்ம திருப்பி அதை கண்டினியூ பண்ணி அதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? நாளைக்கு திருப்பி கண்டினியூ பண்ணி அதை முடிச்சிடலாம். முக்கியமான இன்னைக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். சூப்பர், 79%. சரி, நான் நாளைக்கு சொல்கிறேன். பேப்பர் ஃபோனில் தான் எடுக்கிறேன். ஃபோன் வீடியோ போடவோ எடுக்க முடியல. ஃபோனில் இமேஜ் இருக்குது, நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஆறாவது பாடத்துக்கு ஏழாவது பாடத்தில் இருக்கிற அரசியலமைப்புல ஒரு பார்ட்டுக்கு தான் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கிறது ஒரு பார்ட், ஓகேங்களா? ஸோ திருப்பி நாளைக்கு 2 மணிக்கு நமக்கு இந்திய தேசிய இயக்கம் இருக்கு. ஷெடியூல் போட்டிருக்கு, அதை பார்த்துக்கோங்க. நைட்டுக்கு 9:30 மணி, ஆஃப்டர் 9:30 தான் டெஸ்ட் இருக்கும். ஆஃப்டர் 9:30 தான் டெஸ்ட் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதனுடைய ஷெடியூல் படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு திருப்பி நாளைக்கு ரெண்டு டெஸ்ட்டில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? நாளைக்கு ரெண்டு டெஸ்ட்டில் நம்ம மீட் பண்ணலாம். ரெண்டு டெஸ்ட் என்னது? ஒன்று ஐஎன்எம், இன்னொன்று என்னது? Indian polity. Indian polity. நம்ம ரெண்டு டெஸ்ட்டு நாளைக்கு மீட் பண்ணிக்கலாம். டன், சூப்பர், ஓகேங்களா? VMGV TNPSC Tamil sir, super, thank you sir, thank you so much. நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் sir. Thank you, thank you. இன்னைக்கு டெஸ்ட் முடிஞ்சது, நாளைக்கு. Thank you sir, thank you. நன்றி சார், நன்றி, நன்றி.